மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்தில் நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் எந்தெந்த நிகழ்வுகளில் அமைகின்றது என்பதை பார்ப்போம்.
மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒன்பது கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபம் ராசிக்குள் ஆட்சி பலத்துடன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எனவே இந்த தருணத்தில் வெற்றிமேல் வெற்றி யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் துளியளவான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை தேடி வரும். அபரிவிதமான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் இந்த நேரத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்குவதால் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் உறுதியாகவே உண்டு. பூமாதேவியின் அனுக்கிரகங்களை முழுவதுமாக பெற்ற பூமிகாரகரான மங்களகாரகரான நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு விரைவில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான அதிரடியான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். மங்களகாரகரான செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்குகிறார். எனவே உங்களுடைய எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் பரிபூரணமாக பூர்த்தியாகக்கூடிய சிறப்பு வாய்ந்த இனிமையான நேரமாக இந்த தருணங்களை உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில்தான் செவ்வாய் உங்களுக்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற குரு ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும் சுக்கிரன் ஆட்சிபலத்துடன் முன்னேற்றங்களை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான மூன்றாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்ட பணிகள் அனைத்தையும் நல்லபடியாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணங்களில் விலை உயர்ந்த சொகுசான ஆடம்பரமான பொருள்களை வாங்கி மகிழுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணங்களில் பல்வேறு விதங்களில் சந்தோஷமும் இனிமையும் மனநிறைவும் பன்மடங்கு அதிக அளவில் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் மிகச் சிறப்பான தருணங்களை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு உண்டு. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராஜகிரகமான சூரியன் பதினேழாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சூரியன் ஐந்தாம் இடத்திற்குள் நுழைவதால் தந்தை தந்தை வழி உறவுமுறைகளில் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகளும் கருத்து வேறுபாடுகளும் மன சங்கடங்களும் நீங்கி உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் புதிய வீடு வீட்டுமனை நிலம் சொத்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் உண்டு.
சுக்கிரனின் அமைப்பு காரணமாக எந்தொரு பணியை மேற்கொண்டாலும் மனவருத்தங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் தடை தாமதங்கள் சிறிதளவுமில்லாமல் செம்மையாக கனகச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. சூரியனின் அமைப்பு காரணமாக பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பாகப்பிரிவினை பிரச்சனைகள் உள்ளிட்ட நீதிமன்ற வழக்குகள் என பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகள் சுமூகமான முறையில் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் நவகிரகங்களின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஐந்து ஆறு போன்ற இடங்களில் பயணிக்கக்கூடிய புதனால் உணர்ச்சிவசப்படுதலை தவிர்த்து மதிநுட்பத்துடன் அறிவு ஆற்றலுடன் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த நேரத்தில் நிறைய கிடைக்கிறது. ஒன்பது கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நவக்கிரகங்களின் மாறுதல்களும் சஞ்சார அமைப்புகளும் அபரிவிதமான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவே மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் உருவாகக்கூடிய இடர்பாடுகள் இடைஞ்சல்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் உறுதியாகவே பண தன லாபங்களையும் பொருளாதாரம் சார்ந்த நல்லபல சிறப்பு வாய்ந்த உயர்வுகளையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அடுக்கடுக்காக தொடர்ச்சியான நல்லபல அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற தோஷமில்லாத கிரகமான குரு உருவாக்கி கொடுக்கிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு நான்காம் இடத்தில் நன்மைகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வாரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் எல்லாவிதமான பணிகளும் உங்களுக்கு அபரிவிதமாக சாதகமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாக உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற இக்கட்டுகள் சங்கடங்கள் குறுக்கீடுகள் என அனைத்தும் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது.
உங்களுக்கு சுகஸ்தானத்திற்குள் பலமாக குரு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான தொந்தரவுகள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் உங்களை விட்டு நீங்கும். பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமான உயர்வுகளையும் சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் எளிதாக உங்களை தேடி வருவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
இந்த நேரங்களில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பதால் பல்வேறு விதங்களான இழப்புகள், தோஷங்கள், அவமானங்கள், உடல்நலக்குறைவுகள், அவப்பெயர்கள், வீண்பழிகள், சிரமங்கள், சிக்கல்கள், தடை தாமதங்கள் என எல்லா வகைகளான பிரச்சனைகளும் நிச்சயமாகவே முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கும். நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உயர்வுகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான பணிகள் துளியளவு சிரமங்களும் சங்கடங்களும் தடைகளும் இல்லாமல் எளிதாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு, கோடி தோஷங்கள் காணாமல் போகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான பலத்துடன் குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பத்தாம் இடமான கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், வேலை தொழில்ஸ்தானத்தையும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தையும் குரு தன்னுடைய சுபபார்வைகளால் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார் என்பது சிறப்பு. நீண்ட காலங்களாக முயற்சி செய்து வெற்றி கிடைக்காமல் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை இந்த தருணத்தில் வெற்றிகரமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் குரு அள்ளிக் கொடுக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தையும் பலமாக குரு பார்ப்பதால் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். சனியின் அமைப்பு காரணமாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பாராத ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அவ்வாறான சிரமங்கள் அனைத்தும் கண்டிப்பாகவே நீங்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் சர்ப்பகிரகமாக நிழல்கிரகமாக இருக்கக்கூடிய கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் யோகபலன்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஏனெனில் ராகு விரயஸ்தானத்திற்குள் குருவின் பார்வையோடு பயணிப்பது சிறப்பு. குருவின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள முடியும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய விரயச் செலவுகளை முதலீடுகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு பல்வேறு விதங்களில் உயர்வுகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய விதத்தில் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக நிழல்கிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தாமதங்களும் தடைகளும் கஷ்டநஷ்டங்களும் முழுவதுமாக நீங்கி மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாகவே நல்லபல மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது.
சனி ஒருவர் மட்டுமே சற்று சாதகமில்லாத அமைப்பில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் குரு பிரம்மாண்டகாரகரான ராகு ஞானகாரகரான கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே சனியால் ஏற்படக்கூடிய சாதகமில்லாத சூழ்நிலைகளை உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளாகக்கூடிய சந்தர்ப்பங்களாகவும் உருவாக்கிக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. கேது ஆறாம் இடத்தில் பயணிப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், கடன் சார்ந்த பிரச்சினைகள், பகைவர்களுடைய தாக்கங்கள் என அனைத்தும் மறைந்து போகும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம், கற்பனையான பயம், எதிர்மறையான எண்ணங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். வீடு கட்டுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி முன்னேற்றங்களை நிறைந்து பெற முடியும். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லாவிதமான பண விரயங்களையும் சேமிப்புகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான மன உளைச்சல்களும் அலைச்சல்களும் சக்திக்கு மீறிய பணிச்சுமைகளும் குறையும். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பணம் சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் உயர்வுகளும் இனிதாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் பின்னோக்கி பயணித்து மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி உயர்வு நிலைக்கு செல்லும் விதத்தில் பயணிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாரி வழங்குகின்றன. ஏழரை சனி காலகட்டத்திலேயே மிகவும் கடுமையான காலகட்டமான ஜென்மசனி காலகட்டம் உங்களுக்கு தற்போது நடந்து கொண்டிருப்பதால் இந்த தருணங்களில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் சற்று நிதானத்துடனும் முன்கோபப்படாமலும் உணர்ச்சிவசப்படாமலும் செயல்பட்டால் சனியின் அமைப்பு காரணமாக உருவாகக்கூடிய சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை நிச்சயமாகவே தவிர்த்துக் கொள்வதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். நவக்கிரகங்களின் தலைவன் வலிமை வாய்ந்த கிரகம் என்று கருதக்கூடிய சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்துவிட்டார். சனியின் அமைப்பு காரணமாக இந்த தருணங்களில் அபரிவிதமான நிதானத்தையும் விழிப்புணர்வுகளையும் கையாள வேண்டிய முக்கியமான தருணமாக உங்களுக்கு அமைகிறது. சனியின் அமைப்பு கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது என்றாலும் சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் சனியால் ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், பாதிப்புகள் சற்று குறையும். இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து முழுமையாக அனுபவிப்பதற்கும் கெடுபலன்களை அடித்து நொறுக்குவதற்கும் வியாழக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்கள்.